ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்க்காத ஒன்று உனக்கு உடனே நடந்தால் உன் மனநிலை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய் அல்லவா? எனக்கா இது நடந்து விட்டது என்று சந்தோஷத்தில் முகம் மலர்வாய் அல்லவா? கடவுளை தேடி நீ ஓடுவாய் அல்லவா? அது இப்போது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது நடக்காத வரை உன்னுடைய வாழ்க்கை ஏமாற்றமாக இதுவரை தோன்றிருக்கும். ஆனால் இனி வரும் காலங்களில் நீ எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை அதிசயமானதாக நான் மாற்றப் போகிறேன். என் பிள்ளைகளின் வாழ்வில் அந்த அதிசயங்கள் ஒன்றொன்றாக நடக்க இருக்கின்றன. எதிர்பார்க்காத அதிசயம், எதிர்பாராத அற்புதம் என ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது, அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்றேன். அந்த அதிசயத்தை நீ கண்கூடாக பார்க்கப் போகின்றாய். மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் அது தேவையற்ற பயம் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பிக்க விட்டால் போதும், உனக்கு பயம், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே ஓடிவிடும். உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை முதலில் நிவிடு. நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது உயர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். கோபத்தை காட்டிக்கூட ஒருவரை காயப்படுத்தி விடு. ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி மட்டும் நீ ஏமாற்றி விடாதே. அது மிகப்பெரிய பாவம். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று நீ கலங்காதே, கவலையும் படாதே. அவனுடைய முன்ஜென்மத்து வினையெல்லாம் நிறையவே இருக்கிறது என்று கவலைப்பட்டு, கஷ்டங்கள் நிறையவே வருகிறது என்று துன்பப்பட்டு, கடன் பிரச்சனையெல்லாம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அது எல்லாமே இன்றிலிருந்து முடியப் போகிறது. உன் முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறையப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எது தெரியுமா? இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். அது மட்டும்தான் நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை. இந்த வேலையை நீ ஒழுங்காக செய்து வா. உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக மாறுவதை நீயே காண்பாய். உன்னை உன்னுடைய முழு வினையையும் அறுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் அப்பா சொல்வதைப் போலவே நீ செய்து பார். உனக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்துவிடு. அதிலிருந்து நீ பின் வாங்கக்கூடாது. யாரையும் துணைக்கும் அழைக்கக்கூடாது. அப்பாவின் கட்டளையை என்றும் மீறக்கூடாது என்ற எண்ணத்தோடு நீ செயல்படு. உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகளெல்லாம் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு தேவையே கிடையாது.
எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டும்தான், என்னுடைய புகழ் மட்டும்தான். உன்னுடைய மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக நீ இருக்க வேண்டும். எல்லா ஆறுதலும் தீர்வு அல்ல. எனவே புரிந்து நடந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவு தெரியுமா? நிறையவே இருக்கிறது. அந்த தூரத்தை நீ பார்க்காதே. அதை அடைய நல்ல வழியை நான் உனக்கு கொடுக்கிறேன். உனக்கு தற்காலிக தீர்வு வேண்டுமா, நிரந்தரமான தீர்வு வேண்டுமா என்று நீயே முடிவு செய்து கொள். உன் அப்பா உனக்காக சொல்வதை அலட்சியப்படுத்தாதே. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன் அப்பா உனக்காக நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். நீ கேட்ட வரத்தை அப்படியே கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை மிகவும் அழகாக சிறப்பானதாக நான் மாற்றப் போகின்றேன். நீ நினைச்சது நிச்சயமாகவே உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய மனக்கவலை என்றுமே நீடிக்காது. அது இன்றே முடியப் போகிறது. ஒரு தீபத்தை ஏற்று உன் மனக்கவலையை நான் போக்கி காமிக்கிறேன். என்னிடம் தீபமேற்றி வழிபட்டு வந்தால் போதும். என்னுடைய நாமத்தை நீ கூறிக்கொண்டிருந்தாலே போதும். எல்லாம் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைப்பது என்னுடைய கடமை. நிச்சயம் உன் வாழ்க்கை உன் கையில் கிடைக்கும். கேட்ட வரம் இது உனக்கு. இது நீ கேட்டுக்கொண்டிருக்கும் சற்று நேரத்திலேயே நீ முகமலரப் போகின்றாய். உன்னுடைய அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். பல சதவீதம், 100% நிச்சயமாகவே பலிக்கும். உன் அப்பாவின் வாக்கை முழுமையாக கேள். நாம் அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கு காரணம் நாம் செய்த வினையே காரணம் அல்லவா? அதை கடக்க முறையான குரு வேண்டுமல்லவா? நீ என்னை குருவாக ஏற்றுக்கொள். நான் காட்டும் வழியிலேயே நீ பயணத்தை மேற்கொள். நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வும் கிடைக்கும். உன்னுடைய மனதில் புதிய புதிய குழப்பங்களை எல்லாம் நீ ஏற்படுத்தி கொள்ளாதே. நான் இருக்கிறேன். உன்னுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கப் போகிறது. நீ என்னுடைய அன்பான குழந்தை. உனக்கு உதவுவதற்காக ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். யாரும் எனக்கு உதவுவதற்கு இல்லையே என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு கேட்டுவிட்டது. அதனால் அவர்களின் ரூபத்தில் நானே வரப்போகின்றேன். உனக்கு உதவுவதற்காக வரும் நபரை நீ அடையாளம் கண்டு கொண்டால் போதும். உன் வாழ்க்கை நிச்சயம் மேன்மையடையும். நீ எதிர்பார்த்ததும் நிச்சயம் நடக்கும்.
அது வருவது நானாக கூட இருக்கலாம். கண்டுபிடித்துக்கொள். உனக்கு உதவுவதற்காக தெற்கு திசையிலிருந்து ஒரு நபரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவரே உன்னை தேடி வருவார். நீ செல்ல வேண்டாம். வருபவரை ஏற்றுக்கொள். யாரென்று அறியாமல் உதாசீனம் செய்து விடாதே. அவர் மீது சந்தேகமும் படாதே. அவர்களை நீ அடையாளம் காண நானே அதற்கான வழியையும் செய்கிறேன். எனவே எப்போதும் விழித்து கொண்டே இரு. நான் அனுப்பி வைத்த நபர் உன்னை தேடி வருவார். அது நானாக கூட இருக்கலாம். எனவே உன்னுடைய நிலைமை பற்றி கவலைப்பட வேண்டாம். விரைவில் எல்லாம் மாறப்போகிறது. உன்னுடைய துன்பமான வாழ்க்கை எல்லாமே முடிவு பெறப்போகிறது. நான் உனக்காக ஒருவரை அனுப்பி வைக்கும் நபரே இது எல்லாவற்றிற்கும் பிள்ளையார் சொல்லி போடப் போகிறார். இன்பத்திற்கு துன்பத்திற்கு முடிவு கட்டப் போகிறார். பயப்படாமல் யார் அந்த நபர் என்று அடையாளம் காண்பதற்கு நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நொடியும் உன்னை தேடி அவர் வந்து விடலாம். அதனால் தான் சொல்கிறேன், எப்போது வேண்டுமானாலும் வரும் உன்னுடைய அழகான வாழ்க்கை. அதை நீ அனுபவிக்க, சந்தோஷமாக அனுபவிக்க, உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றிக்கொள்ள அவரே உனக்கு உறுதுணையாக இருப்பார். எவ்வளவு நன்மைகள் எல்லாம் நடந்து இருக்கிறது என்று நீயே வியந்து பார்க்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக மாறப்போகிறது. என்னுடைய துன்பங்கள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று வியந்து பார்க்கும் அளவிற்கு துன்பங்கள் எல்லாம் முடிய போகிறது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இன்று உனக்கு கிடைக்கிறது. மிக பெரும் அதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. துன்பம் என்கின்ற சிப்பிக்குள் தானே முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும். உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் உன்னுடைய கனவு மாளிகை அல்லவா? உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம் நன்றாக இருக்க உன்னுடைய அந்த கனவை மனக்கோட்டையில் நிறுத்தி எனக்காக என்னுடைய நாளில் எனக்காக விரதமிருந்து விளக்கேற்றி நீ வணங்கி வர வர நீ நினைத்த கனவு நிச்சயம் பலிக்கும் என்பதை நீயே உணர்வாய். விளக்கேற்றி எனக்காக நீ வழிபாடு செய். நானே உத்தரவு தந்துவிட்டேன். உன் வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை தந்தாலும் வெற்றியையும் தரும். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை செய்து முடிக்கப் போகின்றாய். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். உற்சாகமான வாழ்வை எதிர்கொள்ள நீ முயற்சி செய். முயற்சி செய்தால் உனக்கு நல்லதே நடக்கும்.
உனக்கு எது வேண்டுமோ அதை நானே தருகிறேன். உன் வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்றை நீ தொலைத்து விட்டாய் அல்லவா? அந்த தொலைத்த பொருளாக இருக்கலாம், மனித உயிராக இருக்கலாம், ஏதோ ஒன்று அது உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உனக்கு மன மகிழ்ச்சியை நிச்சயமாகவே தரும். நீ தொலைத்ததை விட அது பல மடங்கு நன்மையை உனக்கு தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக அந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்படும். வரும் வாரத்தில் உன் வாழ்வில் மிக முக்கியமான சில லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. உனக்கு அற்புதமான காலகட்டம் வரும் வாரத்திலிருந்து தொடங்கப் போகிறது. எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று கிடைத்து விரைவில் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது. எப்படி என்றால், கோடி பேரில் ஒருவராக நான் உன்னை தேர்வு செய்திருக்கிறேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, மிக பெரிய புண்ணியசாலி. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரும் அதிசயம் நடந்திருக்கிறது தானே அர்த்தம். உன் வாழ்க்கை மென்மேலும் உயரப்போகிறது என்று தானே அர்த்தம். ஏனென்றால் நானே உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன்னை தேர்வு செய்து இதை உன் கண்ணில் பட வைத்திருக்கிறேன். அப்படியென்றால் உன் வாழ்க்கை மிக பெரிய அளவில் மாற்றம் வரப்போகிறது என்று தானே அர்த்தம். நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் வரும் வாரத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளெல்லாம் நடந்து உன் வாழ்க்கை அற்புதமான காலகட்டத்தில் ஆரம்பிக்கப் போகிறது, நுழையப் போகிறது. உன் வாழ்க்கையும் நீ எதிர்பார்த்தது போலவே சந்தோஷமாக மாறப்போகிறது. இது அப்பாவின் வாக்கு. நிச்சயம் உனக்கு நிச்சயம் பலிக்கும் என்பதை மறவாதே.
நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள். தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசாதே. ஏளனமாகவும் பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரமில்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உன்னை நான் மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக நான் செய்திருக்கிறேன். நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். உன் இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்படு. உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டு நிற்காதே. அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்ய முயற்சிக்கும் குரல்கள் என்பதை உணர்ந்து கொள். உன் பாதைக்கு நான் துணை நிற்பேன். வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள். நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும். கெட்டதை அனுபவமாகவும் நல்லதை மகிழ்ச்சியாகவும் அனுபவிக்க வேண்டும். உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஒரு மனிதனிடம் தீமை செய்யும் அளவிற்கு சக்தி இருக்கிறது என்றால் கண்டிப்பாக மற்றவருக்கு நன்மை செய்வதற்கு அதைவிட சக்தி அதிகம் அவரிடம் இருக்கும். முயற்சி செய்யாமல் கடவுளின் உதவியே செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வை. உன் தைரியத்தை பார்த்து கடவுள் உனக்கு உதவி செய்ய 1000 அடி உனக்கு முன்னால் எடுத்து வைப்பார். நல்லது நடக்கப் போகிறது. நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய், நல்லதை பார், நல்லதை கேள். வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நல்லது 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 மட்டுமே நீ நினைத்தால் உன் வாழ்க்கை வளமாகும், வசந்தங்கள் வீசும். உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என எப்போதும் என்னை நினைக்காதே. உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சுகமாக இருக்க பல விஷயங்கள் இருக்க, இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத ஒன்றுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயமே உன்னை கொன்று கொண்டிருக்கிறது. உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறது. உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சேர்த்து வருகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு உளைச்சல் தரும் விஷயங்களை எண்ணி தத்தளிக்கிறாய். என்று உன்னை நான் கைப்பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நன்மை மட்டுமே செய்து வருகிறேன். நான் அடிக்கடி கூறுவது போல கலங்காதே, தைரியமாக இரு. இவையெல்லாம் உன்னை என்னுடன் மிக இறுக்கமாக இணைப்பதற்காகவே நடந்தவை என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். உன்னை முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் எல்லா திசைகளிலும் இருந்து நான் உன்னை பாதுகாக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை. உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் தரவே நான் அவதரித்திருக்கிறேன். இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கைவிட்டவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்திக் கொண்டு தான் இருப்பார்கள். அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மனதைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய இந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை தேவையற்றவர்களிடம் வீணாக்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு துணை நிற்பேன். சந்தோஷமாக இரு.